Hi friends,
இன்றைக்கி Ragi மாவில் idiyappam செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன் நான். அதே கப்பில் ஒரு கப் தண்ணி எடுத்துக்கணும், அதுதான் அளவு. இதுக்கு தேங்காய் துருவல் எடுத்து பால் எடுக்கிறதுக்காக முக்கால் கப் தேங்காய் துருவல், அதோடு நாலு ஏலக்காய் எடுத்திருக்கேன். நம்ம மாவு எடுத்த கப்புலேயே ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த தண்ணி நல்லா கொதிக்கிற அளவுக்கு அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரம் நல்லா சூடு பண்ணிக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதித்து அதில் பாருங்கள் நல்லா திரையிற அளவுக்கு வரும். அந்த சமயத்தில் அந்த தண்ணியை எடுத்து நம்ம வச்சுருக்கிற மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா அதை ஒரு ஸ்பூன் போட்டு கிளறிக்கலாம். இது கிளறிட்டு கொஞ்சம் அது ஆறின பிறகு நம்ம கையில் நல்லா இது சப்பாத்தி மாவு போல் இது பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது டயட்டில் இருக்கிறவங்களுக்கெலாம் காலை உணவாக எடுத்துக்கிட்டால் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இதுக்கு பார்த்திங்கன்னா நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இதுக்கு வேறு குருமா அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இந்த Ragi மாவு வச்சு தோசை, அடை இந்த மாதிரி கூட செய்யலாம். ஒரு சிலர் கஞ்சியாக காய்ச்சி சாப்பிடுவாங்க. ஆனாலும் இந்த மாதிரி idiyappam மாதிரி செய்யும் பொழுது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை ரொம்பவே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக சூடு ஆறிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அந்த மாவை நல்லா சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதை மூடி வச்சுட்டு நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். நான் தேங்காய் துருவலையும் ஏலக்காயும் போட்டு மிக்சி ஜாரில் இதை கொஞ்சமாக, ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது. ஒரு டைம் பால் எடுத்துகிட்டு திரும்ப ஒரு டைம் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் பால் திக்காக இருந்தால் நமக்கு இடியாப்பத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், பால் எடுத்து நான் வடிகட்டி வச்சிட்டேன். இது இனிப்பு சுவைக்காக நான் வெல்லத்தை பொடி பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பால் எடுத்து வச்சுட்டு நம்ம இடியாப்பத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் இதுக்கு முறுக்கு பிழியிற அச்சு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். ஏன்னா மாவு அப்போ தான் உள்ளே ஒட்டாமல் வரும். இதில் பாருங்கள், தட்டு சின்ன ஹோல் உள்ள தட்டு தான் நான் எடுத்திருக்கேன். இதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போது இந்த நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை இதில் எடுத்து ஃபில் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு இட்லி பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். அந்த தண்ணி காஞ்சிகிட்ருக்கு. இப்போ இந்த மாவை இதில் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம இட்லி தட்டில் இதை பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் இதுக்கு Ragi வாங்கி கழுவி காய வச்சுட்டு ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மாவில் தான் இன்றைக்கி செய்கிறேன். நீங்கள் கடையில் பாக்கெட் மாவு கூட வாங்கி செஞ்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இதே போலவே அரிசி மாவுலேயும் idiyappam செய்யலாம். அதுவுமே நம்ம அரிசியை வந்து நம்ம காய வச்சு அரைச்சி அதை வச்சு கூட செய்யலாம். அல்லது கடையில் பாக்கெட் மாவு வாங்கியுமே செய்யலாம். சேம் இதே போலவே தான். நான் எப்போவுமே மாவு அரைச்சி வச்சுக்குவேன், அதில் வேணுங்கும்போது செஞ்சுக்குவேன்.
நமக்கு மாவு பிசைகிறதுக்கு முக்கியமாக அளவுகள் தான் தேவை. நம்ம எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் நம்ம தண்ணி எடுத்தோமா நமக்கு அளவு கரெக்டாக வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது. இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கணும். எடுத்து விட்டுட்டு நம்ம தனித்தனியாக பிழிஞ்சு விட்டுக்கிட்டோமா நமக்கு அழகாக கிடைக்கும். இது நல்லா மெயினாக வேக வச்சுக்கணும். நமக்கு வெந்தது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுனா இதனோட வாசனை நமக்கு வரும். அந்த Ragi மாவோட வாசம், வெந்ததோட வாசம் சூப்பராக வரும். அதை வச்சு நம்ம வெந்தது தெரிஞ்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நிமிஷம் நம்ம வேக வச்சோமா போதும். இப்போ பாருங்கள் தண்ணி காஞ்சிருச்சு. நம்ம இந்த மாவு பிழிஞ்சு விட்ட தட்டை இதில் வச்சு மூடி போட்டுடலாம். இப்போ பாருங்கள் இது நல்லா சூப்பராக வெந்திருக்கு. ஏழு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த அப்படியே எடுக்கும்போதே பாருங்கள் சூப்பராக துணியில் ஒட்டாமல் வருது. அதுக்காக தான் நம்ம அந்த மாவுலேயும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு பிசையிறது. இந்த மாதிரி பிசைஞ்சு செய்யும்போது நமக்கு துணியில் ஒட்டாமல் வரும், சுவையாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள் இதுக்கு நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் குருமா அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.